ಹಾಕ್ಬಿಟ್ಟು ನೇರ ರೋಡ್ ಹಾಕ್ಬಿಟ್ರಿ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಹೋದ, ಒಂದು ಇಲ್ಲ.
அவருக்கு கன்னடம் தெரியாதுன்னு சொல்லி.
ಹಾಂ,
தமிழ் ಮಾತಾಡ್, தமிழ் ಅವ್ರು ಕನ್ನಡ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಅವ್ರು என்ன சொல்றாருன்னா, கலெக்டர் வந்து அந்த மரத்தை பிடிங்கி அங்க போடுங்க,
இப்போ வந்த இது வந்தா.
இங்கெல்லாம் வந்து இந்த ஆடு மாடு வளர்க்குறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த மாதிரி பட்டி அமைச்சு இந்த மாடுங்கள்லாம் கொண்டாந்து காலையிலேருந்து சாயந்தரம் மலையெல்லாம்பட்டி அப்படிங்கிற கிராமம் அங்கே இருக்குது. அங்கே குறைஞ்சது ஒரு 50 வீட்டிலேருந்து 100 வீடு வரைக்கும் இருக்காங்க மக்கள். அப்படின்னு சொல்ல போனால் ஒரு 300 மக்களுக்கு மேலே அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ಹೆಂಗ ಬೇಲಮಟ್ಟಿಲಿ ಇದ್ರಿ ಅನ್ನೋದೆಲ್ಲ ಕೇಳ್ತಾರ, ವಿಡಿಯೋ ಹಾಕ್ತಾರ.
ಹಾಂ.
ಅದ ಏನು ಭಯ ಒಂದು ಇಲ್ಲ ಅಲ್ಲ, ನಮ್ಮ ಗೊತ್ತಾ ಸೆಲ್ ಹಾಕ್ತಾರ. ಹೆಂಗ ಬದುಕು.
எல்லாமே சொல்லப்போனால் மர்ம நண்பர்கள் வந்து உடச்சி போட்டு போயிருக்காங்க. இருந்தாலுமே இது வந்து மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. போகணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பாலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க.
நம்மளுடைய
இங்கே வீரப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேளாம்பட்டி அந்த வேளாம்பட்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்கூலு.
அப்படிங்கிற கிராமத்துல.
இந்த ஸ்கூலு பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூல்லாம் பார்த்தா நிறைய வசதி இருக்குது, நிறைய அற்புதமாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான ஒரு ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோவில் தான் இது. இந்த கோவில் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த வீடியோ இந்த கோவிலுடைய சிறப்புகளை பற்றி நிறைய சொன்னோம். இருந்தாலும் இந்த கோயிலுடைய முழு வியூ, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் தெளிவாக காட்ட போகிறேன். இந்த வீடியோ தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோவில் தான் வந்து சிவலிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. இந்த கோவிலுக்கு வந்து வீரப்பனார் வந்து நிறையா டைம் வந்திருக்காரு, இங்கே தங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலிருந்து அவர் அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு கூட போயிருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு வேளை இருக்கக்கூடிய பூசாரிகளோ இல்லை வேறு யாராக இருந்தாலும் இப்போ ஒரு வேளை வீரப்பனாரை இரவில் வந்தாவோ வேறு வழி இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சு தான் ஆகணும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இந்த கோயிலில் இருக்கவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதே போல் வீரப்பனார் வாழ்ந்த காலகட்டங்களில் வந்து அதிரடிப்படை போலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வந்து என்ன சொன்னாலும் இவங்க கேட்டு தான் ஆகணும்.
ம், ம். ம், ம்.
இந்த மாதிரி நடுநிலையில் மாட்டி இருக்கக்கூடிய ஒரு கிராம மக்கள் தான் இவங்க. இதுதான் நான் சொன்ன மாதிரி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பருகூர் கிராமம் வேளாம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்துக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய சிவலிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவில் இதுதான். இது 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய வந்து கனடியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் தான் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பூசாரி. அவங்க வந்து சொல்லப்போனால் இந்த கோயிலை சிறப்பாக குறைஞ்சது ஒரு 600 ஆண்டுகளாக வந்து அவங்க சிறப்பான முறையில் இந்த கோவிலை வந்து அவங்க பராமரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பூஜைகள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த கோயிலை ஒரு சில காலங்களில் வந்து அந்த காலத்தில் வந்து திப்பு சுல்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜா வாழ்ந்த காலகட்டங்களில் இந்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்துக்களுடைய கோயில்கள்லாம் வந்து உடைச்சி சூறையாடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையாலும் இந்த ஏரியாவில் நடந்திருக்கு. இந்த ஏரியாவில் உள்ள இருக்கக்கூடிய இந்த கோயில் சிலைகள்லாம் பார்த்தா நிறைய இடத்துல எல்லாம் உடைஞ்சி ரெண்டு ரெண்டாக கிடக்குது. அது போல் அது அந்த குறைஞ்சது 200-300 ஆண்டுகளுக்கு முன்னே நடந்தது மட்டும் இல்லாமல் இப்போ தற்காலிகமாக இது ஒரு 10 ஆண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவலிங்கேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்தில் இந்த சிலைகளை இது எல்லாமே சொல்லப்போனால் மர்ம நண்பர்கள் வந்து உடச்சி போட்டு போயிருக்காங்க.
இருந்தாலுமே இது வந்து மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய சிவலிங்கேஸ்வரர் கோவிலிருந்து குறைஞ்சது ஒரு 2-3 கிலோமீட்டர் உள்ளே போனால் தான் நம்மளுடைய வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமம் அங்கே இருக்குது. அங்கே குறைஞ்சது ஒரு 50 வீட்டிலேருந்து 100 வீடு வரைக்கும் இருக்காங்க மக்கள். அப்படின்னு சொல்லப்போனால் ஒரு 300 மக்களுக்கு மேலே அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே சிறப்பான சொல்லப்போனால் அரசால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கிராமங்கள் வந்து ஒரு அழகாகவும் ஒரு எளிமையான கிராமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயம், இந்த
போங்க, நான் வண்டி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
அது வீரசாமி கோயில்.
மாதிரி மாடு வளர்க்கறது, ஆடு
என்ன சாமி?
வீரசாமி.
வளர்க்கறது, இந்த மாதிரி தான் அவங்க வந்து நிறைய அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஓஹோ, சரி சரிங்க.
குறிப்பாக என்னன்னு சொல்ல போனால் அந்த மக்கள் வந்து எல்லாமே இந்த மாடு வந்து பட்டி மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டி மாடு வந்து ஏராளமாக வந்து சொல்லப்போனால் ஒருத்தர் வந்து 200 மாடு, 300 மாடு, 500 மாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலங்காலமாக சொல்லப்போனால் முன்னோர்கள் வந்து இந்த ஏரியாவை செலெக்ஷன் பண்ணி வந்ததே காரணமே இந்த மாதிரி மாடு வளர்க்கலாம், இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து மாடு ஆடுலாம் வளர்த்து தான் நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டை நோக்கி வந்திருக்காங்க. அப்போ ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே வந்து இந்த ஏரியாவில் வந்து பட்டா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மட்டும் இது இருக்குது அப்படின்னு சொல்லப்போனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் கண்டிப்பாக இந்த கிராமத்தை வந்து ஏதோ ஒரு வழியில் காலி பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா வெளியே அனுப்பியிருப்பாங்க.
இதுதான் வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமம். இதுதான் கர்நாடகா பள்ளம்.
ஆனால் இது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்தே இந்த இடத்துக்கு வந்து பட்டா அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க.
இதுதான் இந்த ஊர். ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஊர்.
அந்த பட்டாவின் மூலமாக தான் இங்கே இருக்காங்க. இங்கே வந்து மின்சார வசதி அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மின்சார கரண்ட்லாம் வந்து சரியான முறையில் கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இந்த கிராமம் தனியாக இருந்தாலும் கரண்ட் வசதியெல்லாம் நிறைய இருக்குது.
என்ன எங்க லட்சுமா?
ஆனால் இந்த கிராமத்துக்கு நிறைய ஒரே ஒரு குறைபாடுகள் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த கிராமத்துக்கு வரவங்க எல்லாமே பாலம் அப்படின்னு சொல்கிறது ஒன்று வேணும்.
நல்லா ஞாபகம் இருந்துச்சுன்னா இந்த ஊர் தான் தெரியுது அப்படி.
ஒன்று பருகூருக்கு போகிறதுக்கு வந்து இதில் ஷார்ட்கட் வழியாக ஒன்று இருக்குது. அதில் வந்து யானை அது இதுன்னு நிறைய பள்ளம் இது மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதனால் அதுலேயும் போகிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படின்னா நெல்லூர் அப்படிங்கிற கர்நாடக கிராமத்துக்குள்ளே தான் போய் வரணும். அதனால் அந்த கிராமத்துக்குள்ளே நாங்கள் போகணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பாலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. இங்கே வீரப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து ஏராளமான டைம் இந்த ஏரியாவில் வந்திருக்காங்க. இங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து நிறைய சித்திரவதைக்கு ஆளானாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சுத்திட்டு இருக்கிறோம்.
காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா வீரப்பன் வீரப்பனார் டீமை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துக்குள்ளே வந்துட்டு போயிடுறாங்க. ஏதோ ஒரு வழியில் எப்படியாச்சும் உள்ளே வர்றாங்க, வேற வழி கிடையாது. இப்போ வீரப்பனாருடைய டீம் வந்து இவங்க வந்து வீரப்பனார் தடுக்க முடியுமா? அங்கே வரக்கூடாது, போலீஸ் ஃபாரஸ்ட்ல எங்களை பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு இவங்க தடுக்க முடியுமா? வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி வீரப்பனார் வந்துட்டு போன பின்னால இங்கே சொல்லப்போனால் இந்த சிறப்பு அதிரடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அதிரடிப்படை அதிகாரிகள்லாம் இவங்க வந்தோடனே அப்போலாம் ஏன்னா இந்த கிராமத்தில் இருக்கவங்கலாம் அவங்க சது சாதாரண தானே. இப்போ இருக்க அவங்கெல்லாம் வந்து ரொம்பவுமே சித்திரவதை, யாரா எங்கடா வீரப்பனை பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் வாழ்ந்த காலகட்டங்களில் வந்து ரொம்பவுமே இவங்கெல்லாம் சித்திரவதைக்கு ஆளாயிருக்காங்க. இதுதான் அந்த வேளாம்பட்டி அப்படிங்கிற இந்த கிராமம்.
வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து சொல்லப்போனால் குறிப்பாக மக்கள் வந்து இங்கெல்லாம் வந்து இந்த ஆடு மாடு வளர்க்குறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த மாதிரி பட்டி அமைச்சு இந்த மாடுங்கள்லாம் கொண்டாந்து காலையிலேருந்து சாயந்தரம் மலைகளில் மேய்ஞ்சிட்டு அந்த இரவு பொழுதில் வந்து இந்த மாதிரி சுற்றி இந்த கூழுகளால் அமைச்சு வச்சு அந்த பட்டி அப்படிங்கிறத இதில் மாட்டை எல்லாமே இவங்க உள்ள வந்து தங்க வச்சுருப்பாங்க. அதே போல் காலையில் வந்து இந்த மாட்டை எல்லாமே திரும்பவும் ஓப்பன் பண்ணி நீக்கி விட்ருவாங்க. இது போய் மலைகளில் திரும்பி மேய்ஞ்சிட்டு வந்து இந்த ஏரியாவில் இங்கே தான் இருக்கும். இதுதான் அந்த வந்து மாடு வளர்க்குற முறை. இது வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அது சிறப்பாக வளர்த்திட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இப்போ நம்ம வந்து நிற்கக்கூடிய இடம் தான் ஒரு அற்புதமான ஒரு கிராமம் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடம். இதுதான் வேளாம்பட்டி அப்படின்னு சொல்கிற இந்த கிராமம். இந்த கிராமம் வந்து ஒரு அழகான ஒரு கிராமம். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே, ஒரு வனத்துக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய கிராமம். இந்த கிராமம் சொல்லப்போனால் நம்மளுடைய ஈரோடு மாவட்டத்துக்கு சார்ந்த ஒரு அற்புத கிராமம். இந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய நிறைய நம்மளுடைய நிகழ்வு தகவல்களை நம்ம சேகரிக்க போகிறோங்க. வாங்க, நம்ம இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வீடுங்களாம் நிறையா இருக்கும். அந்த வீட்டிலலாம் நிறையா பேர் இருப்பாங்க அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமம் ஒவ்வொருத்தரும் காடு 1 ஏக்கரா 2 ஏக்கரா 3 ஏக்கரா இந்த மாதிரி காடு இருக்கும்.
ಎಲ್ಲ ದಾಂಡ್ರಿಗೆ ಬರೋ
அந்த காட்டை சார்ந்து தான் ஒவ்வொரு வீடாக தனித்தனியாக இருக்கும்.
கட் பண்ண
அந்த வீட்டில் தான் அவங்கவங்க இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து வேளாம்பட்டி அப்படிங்கிறது தான் அந்த கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வேளாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் குறைஞ்ச ஒரு 80 வயதுக்கு மேலே தானே ஒரு தாத்தா ஒருத்தர் இருக்காங்களாம். அவர்கிட்ட சொல்லப்போனால் இந்த வேளாம்பட்டி கிராமத்தினுடைய நிறைய ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தாத்தாவை தான் தொலைக்கிட்டு நான் போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த தாத்தா வந்து புதுசாக யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசுறதுக்கே வந்து அவர் ரொம்பவுமே பயந்துக்கு வரான். அதனால் வந்து உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு நண்பரை பிடிச்சி அவர் மூலமாக தான் அந்த தாத்தாவை சந்திக்க போயிட்டுருக்குறேங்க. அந்த தாத்தா என்ன தான் சொல்ல போகிறாரு அப்படி.
ಆ ಕಾಲದಲ್ಲಿ ಬದುಕಿದ್ದು ಹೆಂಗ್ ಬದುಕಿದ್ರಿ, ಹೆಂಗ್ ಬೇಲ ಮೆಟ್ಟಿಲು ಇದ್ರಿ ಅನ್ನೋದೆಲ್ಲ ಕೇಳ್ತಾರ, ವಿಡಿಯೋ ಹಾಕ್ತಾರ.
எடு எடு
ಹಾಂ
ಅದ ಏನು ಭಯ ಒಂದು ಇಲ್ಲ, ಅಲ್ಲ ನಮ್ಮ ಗೊತ್ತಾ ಸೆಲ್ ಹಾಕ್ತಾರ. ಅದು ಹೆಂಗ್ ಬದುಕಿದ್ರಿ ಮಾಡಿದ್ರಿ ಅನ್ನೋದ ಹೇಳು.
ಹಾಂ
ಅವ್ರು ಕೇಳ್ತಾರ, ಅದಕ್ಕೆ ಬದಿಲ್ ಹೇಳು.
ಹಾಂ
ಈ ಬೇಲ ಮೆಟ್ಟಿಲು ವಸ್ತಿ ಗಿಸ್ತಿ ಅಂತ ಹೇಳ್ಬೈದು, ನಮ್ಗೆ ಹಿಂಗ್ ಕಷ್ಟ ಅದ ಅಂತ ಹೇಳ್ಬೈದು, ದನ ಕರ ಮೇಯ್ಸ್ದೆ, ಆಡು ಮೇಯ್ಸ್ದೆ, ಗೆಳ ತರ್ದೆ, ಹೆಂಗ ನೀನು ಬದುಕಿದ್ದ ಪತಿ ಮಾತಾಡು.
ಹಾಂ ಬದುಕದ್ದ.
ಏನ್ ಬೇಕಾದ್ರೆ ಮಾತಾಡ್ಬೋದು, ನೀ ಕೊರೆ ಇದ್ರೆ ಏನ್ ಬೇಕಾದ್ರೆ ಮಾತಾಡ್ಬೋದು.
ಹಾಂ
ನೀನ್ ಹೆಂಗೆ ಹೇಳ್ಬೈದು ಹೇಳ್ಬೈದು.
ఏ ಊರಿನವರು?
ಎಲ್ಲ ನಮ್ಮ ಬಿಡತ್ತ. ಇರ್ಸಪ್ಪ, ಇಲ್ಲ ಇರ್ಸಪ್ಪ, ಅವ್ರು ಎಳಿಯ. ಹದಿನಾರಿ ಅವ್ರು ಎಳಿಯ ಇವ್ರು.
ಹಾಂ ಇಲ್ಲ.
ಕೊಂಗ್ನಾಡ್ಲವ್ರು.
ಹಾಂ
ಈ ಪಾಲಕ ಗೀಳ್ಕ ಎಲ್ಲ ಪೇಟಿ ಎತ್ಕೊಂಡ್ ಬಂದಾರ.
ಎಲ್ಲಿ?
ಪಾಲ ಗೀಳ ಮಾಡೋಕೆಲ್ಲ ಈಗ 2-3 ಸಲ ಕೊಟ್ಟಿ ಮಾಡ್ದಿಲ್ವಲ್ವಾ, ಅದಕ್ಕೆಲ್ಲ
ಹಾಂ, ಕಲೆಕಟ್ರು ಬಂದೆ, ಈ ಮರ ಕಿತ್ತಿಲ್ಲಿ ಹಾಕ್ಬಿಟ್ರು, ಈ ಮರ ಕಿತ್ತಿಲ್ಲಿ ಹಾಕ್ಬಿಟ್ರು, ನೇರ ರೋಡ್ ಹಾಕ್ಬಿಟ್ರು ಅಂದ್ಬಿಟ್ಟು ಹೋದ. ಒಂದು ಇಲ್ಲ.
கன்னடம் தெரியாதுன்னு சொல்லி
ಹಾಂ
ತಮಿಳ್ ಮಾತಾಡ್, ತಮಿಳ್ ಅವ್ರ ಕನ್ನಡ ಗೊತ್ತಿಲ್ಲ.
அவர் என்ன சொல்றாருன்னா, கலெக்டர் வந்து அந்த மரத்தை பிடிங்கி அங்க போடுங்க, இந்த மரத்தை பிடிங்கி இங்க போடுங்க,
இப்போ வந்தா இது வந்தா.
இல்லை, அங்கே பேசி.
இதுல ரோட்டு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த வேளாம்பட்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்கூலு. இந்த ஸ்கூலு பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூல்லாம் பார்த்தா நிறைய வசதி இருக்குது, நிறைய அற்புதமாக இருக்குது இது சொல்ல போனால். ஆனால் இந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலுக்கு வரக்கூடிய ஆசிரியர்கள்லாம் கரெக்டான முறையில் வராங்களா, இல்லை இந்த ஸ்கூலில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது, இல்லை இந்த சொல்லப்போனால் அந்த சாப்பாடு இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் எந்த மாதிரிலாம் போடுறாங்க என்னங்கிறதெல்லாம் நிறைய தகவல்களை வந்து நம்ம கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இது மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலை பார்த்தோன்னே நமக்கு எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு ஆசை வரும். எப்படின்னு கேட்டால், ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே சொல்லப்போனால் சுற்றிலுமே எல்லா இடத்துலையுமே மலைகள், அங்கங்கே ஃபாரஸ்ட்டாக இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு அற்புதமான, இந்த கிராமத்துக்குள்ளே ஒரு அற்புதமான ஸ்கூல் இருக்குது. ஆனால் இந்த ஸ்கூல் வந்து எந்த மாதிரி வந்து இப்போ வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்குது, இதில் வரக்கூடிய ஆசிரியர்கள்லாம் வந்து சரியான முறையில் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்களா, இல்லை இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த அவல நிலைகளை பற்றி நம்ம கட்டாயம் தெரியும். வேளாம்பட்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்கூல் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்கூல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்கூல் வந்து சீரும் சிறப்பாக நடக்குதா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய அவலங்கள் என்ன அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களை நிறைய பேர்த்த கேட்டு நிறைய தகவலை உங்களுக்கு வழங்க போகிறேன். வாங்க நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில்.